நாளைக்கு என்ன புதன்கிழமை தானுங்க?
ஆமா டெய்லர்,
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நாளும் அதுவுமா சிங்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காளியண்ண சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும்.
பத்து நாள் பொறுத்துங்க டெய்லர், கட்டாயமா வாங்கி தரேன்.
பாட்டில கொடுத்துரு, மிச்ச சில்லறை எங்கடா?
பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி ஒரு ரூபாய் கொடுப்பாங்க.
ஆஹா, அத்தி ஊத்த மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா? பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துரு.
ஆமா டெய்லர், எங்க ரெண்டு நாளா உங்க ஆளையே காணோம்.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியலைங்களே. கிணத்துல போட்ட கல்லாட்டமா ஒரு அசைவிங்கானா? கொஞ்சம் இருங்க, சின்ன பிட்டு நிக்குது, அதை விசாரிப்போம். பாபு இங்க வாராஜா. அடி என்ன பெத்தாளு, என் கண்ணில் இங்க வாமா. வாராஜா வாமா வா வாகண்ணா வா வா.
என்ன?
சாப்பிட்டியா ராசா? நீ சாப்பிட்டிருப்பிய, வயித்த பார்த்தாலே தெரியுதே. என் கண்ணு அம்மா என்ன துணி தைக்குதா ராசா?
இல்ல, எங்க அக்காவுக்கும் எங்க அம்மாக்கும் என்னமோ சண்டை. எங்க அக்கா இனிமேல அம்மாவை துணி தைக்க வேண்டாம்னு சொல்லிச்சு. எங்க அக்கா இனிமேல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிச்சு. இப்போ வேலைக்கு போயிருக்கு.
என்ன பெரிய பொம்பளை மாதிரி புடவெல்லாம் கட்டியிருக்க? ஆ, வீட்டுல என்ன தகராறு? ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு வேலைக்கு போறியாமே? ஆ,
இனிமே தயவு செஞ்சு நீங்க என்ன பார்க்க வராதீங்க.
அப்ப இதான் உன் கடைசி முடிவா?
இது என் பொண்ணோட முடிவு. இதுக்கு நான் கட்டுப்பட வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
நல்லா நிதானமா யோசிச்சு சொல்லு பார்வதி. மத்தவங்களுக்காக பேருக்கு ஒரு தையல் மிஷினை வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துக்கு இந்த ஏழு எட்டு வருஷமா ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். உன் பொண்ணோட நூறு ரூபா வருமானமே உன் குடும்பத்துக்கு சரியா போகும்னு நினைக்கிறியா?
சரி பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். என் பொண்ணு வர்ற நேரம் ஆச்சு, தயவு செஞ்சு
புறப்பட்டேன். போறதுக்கு முன்னால கொஞ்சம் மனசுல பட்டதை சொல்றேன். நீ என் கூட பழக ஆரம்பிச்சது உன் அனுபவத்தில் எடுத்த முடிவு. என்ன வரவேணாம்னு உன் பொண்ணு சொன்னது அவசரத்தில் எடுத்த முடிவு. இந்த ஊர் உலகத்தை பத்தி உன் பொண்ணு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அனுபவம் வரணும்னா அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த குடும்பம் நிலைச்சிருக்கிறது விதியை பொறுத்தது. வர்றேன். இந்த வாசலுக்கு வந்துதான் நான் உதவி செய்வேன்னு நினைக்காத. வீதியில நின்று அதை செய்ய தயாரா இருக்கிறேன். தேவைன்னா தாராளமா தகவல் கொடு.
ஏய்யா, என்னையா தொட தொடன்ட்டு இங்க பிள்ளைங்க தூங்க வேண்டாம்.
ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன ரிப்பேரு. அதான்.
என்னையா சின்ன ரிப்பேரு?
ஐயோ, அந்த அம்மா சொல்ற காலில் இல்ல என்னையா தொட தொட பேசிக்கிட்டு போய் அந்த பக்கம் போய் ரிப்பேர் பண்ணி போய்.
ஏய், இந்நேரத்துல எங்கடா போயிட்டு வர?
தெரிஞ்ச பையன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
பையன் வீட்டுக்கா பொண்ணு வீட்டுக்கா? ஆமா, மூணு நாளா காலேஜுக்கே போலியாமே. எப்ப பாரு ஏதோ ஒரு டெய்லர் கடையிலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? அந்த கடைக்கு எதிர் வீட்டு பெண்ணோட ஊரை சுத்திட்டு இருக்கியா? இதெல்லாம் நிஜம்தானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, சும்மா யாரோ வேணும்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
மத்தவங்க சொல்றது இருக்கட்டும், இப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்க. செல்விக்கும் உனக்கும் கல்யாணங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அதை விட்டுட்டு வேற அபிப்பிராயத்துல நீ ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா பின்னால ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
ஹலோ, வாங்க சார், உட்காரு. இன்னைக்கு காலேஜ் லீவுங்களா சார்?
நான் போகல.
உடம்புக்கு ஏதாவது சரியில்லைங்களா?
ம், மனசு சரியில்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
டைலர் கடைக்கு எதிர்த்த வீட்டுல சரோஜன் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அத
நீங்க லவ் பண்றீங்க.
உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப நாளா தெரியுமா?
தயவு செஞ்சு என்ன எதிர்ப்பு வந்தாலும் நீங்களே அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நானும் அந்த முடிவுல தான் இருக்கேன். ஆனா அந்த பொண்ணு தான் என்கிட்ட பேச மாட்டேங்குது.
நான் வேணா என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு ஒரு நிமிஷம் இங்க வா சார்.
ஐயோ ராஸ்கல்!
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நான் சொல்றது கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தள்ளடி தள்ளடி நீ. ஏடா எவ்வளவு திமிரு அவனுக்கு.
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
சொன்னா கூட தப்பு இல்லடா. சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க.
என்ன திமிர்னா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், எல்லாம் பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா உனக்கு?
என்ன நடந்தாலும் சரி, நான் என் முடிவை மாத்திக்க போறதில்லை. செல்விக்கு எனக்கு கல்யாணங்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நான் அந்த சரோஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்ன சொன்ன?
ஐயோ, அடிக்காதீங்க, வேண்டாங்க, வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடிக்காதீங்க.
தள்ளிப்புடி,
என்னங்க என்னங்க அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, என்னால பார்க்க முடியலையே.
என்ன திமிர்ந்தா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், என்னடா பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா உனக்கு?
ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாளங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருந்தானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காது ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தள அங்குஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலினா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறிட்டா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்பா ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பாத்தன மாட்ட கேப்பாத்தன கேப்பாத்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையில மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவஸ்தை கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா.